وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறைநேசர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையின் மூலமாக நாங்கள் எல்லாம் ரமதானுடைய மாதத்தின் கடைசி பகுதிகளில் அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு தினங்களில் பெருநாளுடைய அந்த தினத்தை அடைய இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இபாதத்துகளை அமட்களை எங்கள் மீது விதித்துவிட்டு அந்த இபாதத்துகளுக்கு ஒழுங்குமுறைகளை, சில வரையறைகளை, கட்டுப்பாடுகளை வைத்திருப்பதை நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. ஒருவர் தொழில் செய்கின்றார் அல்லது இஸ்லாம் வலியுறுத்திய நோன்பினை நோக்கின்றார். இவர் வெறுமனே தான் விரும்பிய தொழிலை தான் விரும்பியவாறு செய்ய முடியாது. இஸ்லாமிய வரையறைக்குள் இஸ்லாமிய கூறிய அந்த ஒழுங்கின் பிரகாரம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நோன்பு பற்றி இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கின்றதோ அதனை கடைபிடித்து ஒழுக வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. எனவே இஸ்லாமிய மார்க்கம் இபாதத்துகளுக்கு சில ஒழுங்கு வரையறைகளை, கட்டுப்பாடுகளை வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒழுங்குகள் கட்டுப்பாடுகள் எப்பொழுது பின்பற்றப்படுகின்றதோ பேணப்படுகின்றதோ அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக எங்களுக்கு சொல்லியிருக்கின்ற அந்த முழுமையான கூலிகளை எங்களுக்கு பெற முடியும். இன்னும் அதனை தாண்டி தனிநபர் சமூகம் சார்ந்த பிரச்சினைகளை தீர்த்து தனிநபர் சமூகம் சார்ந்த நலன்களை அதிகரிப்பதற்கான ஒரு ஒரு சிறந்த ஒரு செயற்பாடாகவும் சிறந்த ஒரு ஒரு விடயமாகவும் இது இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பெருநாளை அடைய இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு இபாதத்துகளுக்கு ஒழுங்குகளை சொல்லியிருப்பதைப் போல பெருநாள் தினங்களில் சில ஒழுங்குகளை எங்களுக்கு படித்து தருகின்றது. பெருநாள் தினத்தில் இவ்வாறுதான் இருக்க வேண்டும் என்ற அம்சங்களை எங்களுக்கு விதித்திருக்கின்றது இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையிலே இந்த நோன்பு பெருநாள் சம்பந்தமாக சுருக்கமாக இஸ்லாம் கூறுகின்ற ஒழுங்குகள் ஒழுங்குகளை இந்த இன்றைய இந்த நிகழ்ச்சியினூடாக பார்த்து கொள்வது பொருத்த பொருத்தமாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக எங்களுக்கு இரண்டு பெருநாட்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்குகின்றான். இரண்டு பெருநாட்கள் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். அதிலே ஒன்று ஈதுல் அத்ஹா, ஹஜ்ஜி பெருநாள் அந்த ஒரு நாள். இரண்டாவது நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற, நாங்கள் அடைய இருக்கின்ற இந்த நோன்பு பெருநாள். இந்த இரண்டு பெருநாட்களையும் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அழகான முறையிலே வழிகாட்டுகின்றது. அது சம்பந்தமான செய்திகளை படித்து தருகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்கள் எல்லாம் அழகான முறையிலே பூர்த்தியாக நோன்புகளை நோற்றுவிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதானை முடித்து பெருநாளை ஆரம்பிக்க இருக்கின்றோம். பெருநாளுடைய தினத்தை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். பெருநாளுடைய அந்த நாளை பொறுத்தவரையிலே ரமதானுடைய கடைசி பகுதியில் பிறை பார்த்து ஷவ்வாலுடைய முதல் பிறை தென்படுகின்ற பொழுது இந்த பெருநாள் ஆரம்பமாகின்றது. ஷவ்வாலுடைய முதலாவது பிறை பார்த்து விட்டால் நோன்பு நோக்க முடியாது. நாங்கள் பெருநாளை அடைகின்றோம் ஷவ்வாலுடைய முதலாவது பிறை அன்று. இந்த பெருநாளுடைய திறனத்தை தினத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமான இருக்கக்கூடிய ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஷவ்வாலுடைய இந்த முதலாவது பிறை என்று நாங்கள் பெருநாளை ஆரம்பித்தோம் என்றால், ஷவ்வாலுடைய பிறையை கண்டுவிட்டால் இஸ்லாம் கூறுகின்ற முதலாவது வழிகாட்டல் எங்களுக்கு அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவுடைய நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும் வலா அல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹு தாலா எங்களுக்கு நேர்வழியை காட்டியதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவனை துதி செய்து கொள்ள வேண்டும், அவனை பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவனை தக்பீர் சொல்லிக் கொள் கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை அல்லாஹு தாலா இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஷவ்வாலுடைய பிறை ஆரம்பித்ததிலிருந்து பார்த்ததிலிருந்து பெருநாளுடைய இந்த தினம் இந்த நேரத்திலிருந்து ஆரம்பித்தவுடன் நாங்கள் தக்பீர் சொல்ல ஆரம்பித்து விட வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் அதனை எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷவ்வாலுடைய பிறை பார்த்து நாங்கள் தக்பீரை ஆரம்பம் செய்வோம். அந்த தக்பீரை எப் எப்பொழுது முடிக்க வேண்டும் என்றால், நாங்கள் திடலுக்கு சென்று தொழுகை ஆரம்பிக்கும் வரைக்கும், தொழுகையை இமாம் ஆரம்பிக்கின்றார் என்றால் அந்த அதுவரைக்கும் நாங்கள் இந்த தக்பீரை சொல்லிக்கொள்ள வேண்டும். இடையிலே நாங்கள் வீடுகளிலிருந்து திடலுக்கு தொழுகைக்காக செல்லுகின்ற பொழுதெல்லாம் சென்ற சென்றவுடனும் அங்கு தொழுகை ஆரம்பிக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த தக்பீரினை, அல்லாஹு அக்பர் என்ற அந்த வீர முழக்கத்தினை, அல்லாஹு தாலா மிகப்பெரியவன் என்ற அந்த தௌஹீதுடைய அந்த வாசகத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை, நாங்கள் தொழுகைக்கு அழகான முறையிலே சுத்தமாகி நாங்கள் அழகான முறையிலே குளித்துவிட்டு நல்ல மனம் வீசக்கூடிய நறுமணங்களை பூசிக்கொண்டு எங்களிடம் இருக்கின்ற சிறந்த ஆடைகளை, புது ஆடைகளை நாங்கள் அணிந்து நாங்கள் தொழுகைக்காக வருவோம். அந்த பெருநாளுடைய தினத்தை நாங்கள் அடைந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இது இந்த செய்தியோடு இஸ்லாமிய மார்க்கம் இன்னும் சில செய்திகளை சொல்லுகின்றது. இந்த நோன்பு பெருநாளைக்கு நாங்கள் தொழுகைக்கு செல்ல முன்னர் சில உணவுகளை சாப்பிட்டு விட்டு நாங்கள் இந்த பெருநாள் தொழுகைக்காக செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் ஷவ்வாலுடைய பிறை பார்க்க முன்னதிலிருந்து ஒரு மாதம் பூர்த்தியாக பசித்திருக்கின்றோம், தாகித்திருந்திருக்கின்றோம். எனவே அந்த சிந்தனை எங்களிடமிருந்து இல்லாமல் போய் நாங்கள் புத்துணர்ச்சியுடன் நாங்கள் முழுமையாக நோன்பு நோற்றுவிட்டு இப்பொழுது பெருநாளை அடைந்திருக்கின்றோம் என்ற அந்த எண்ணம், புது எண்ணம் வருவதற்காக வேண்டி நாங்கள் சாப்பிட்டு விட்டு தொழுகைக்கு போவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழமையாக இருந்திருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஒற்றைப்படையில் பேரிச்சம்பழங்களை உண்டுவிட்டு தொழுகைக்கு செல்லுவார்கள் என்ற செய்திகளை நாங்கள் புகாரியிலே என்ற கிரந்தத்திலே நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்னும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு செல்லுகின்ற பொழுது, தொழுகை முடிந்து வருகின்ற பொழுது பாதைகளை மாற்றிக்கொள்வார்கள். அல்லாஹுடைய தூதர் திடலுக்கு தொழுகைக்காக எந்த வழியால் செல்லுகின்றார்களோ அதற்கு மாற்றமாக வேறொரு வழியால் தொழுகை முடிந்து திரும்பி வருவார்கள் என்ற செய்திகளை நாங்கள் ஹதீஸ்களின் ஊடாக பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த ஒழுங்குகளை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். இந்த ஒழுங்குகள் எல்லாம் எதற்காக சொல்லித்தரப்படுகின்றது என்றால், நாங்கள் பெருநாளுடைய தினத்திலே அதிகமான மக்களை சந்தித்துக் கொள்ள வேண்டும், அவர்களோடு அன்புகளை எங்களுடைய பாசங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வழிகாட்டல்கள் எங்களுக்கு சொல்லித்தரப்படுகின்றது. அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெருநாளுடைய தொழுகையை பொறுத்தவரையிலே இது இரண்டு ரக்காத்துக்கள் கொண்ட ஒரு தொழுகையாகும். இந்த தொழுகைக்கு முன்பின் சுன்னத்துக்கள் கிடையாது, இன்னும் அதான் இகாமத் கிடையாது. இந்த தொழுகையிலே முதலாவது ரக்காத்திலே ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்காத்திலே ஐந்து தக்பீர்களும் நாங்கள் சொல்ல வேண்டும். இதுதான் இந்த தொழுகை முறையாக இருக்கின்றது. இவ்வாறுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அழகான முறையிலே வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். தொழுகின்ற பொழுது பெண்களை பொறுத்தவரையிலே ஆண்களுக்கு பின்னால் உள்ள சஃப்புகளிலே அவர்கள் தொழுது கொள்ளுவார்கள். இந்த செய்தியும் கடைபிடிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது.
அந்த செய்தி என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கம் இந்த பெருநாளுடைய தினத்திலே யாருக்கும் பாரபட்சம் காட்டாமல், யாரும் அவ யாரையும் ஒடுக்கி வைக்காமல், யாரையும் சற்று சமூகத்தை விட்டு தூரமாக்காமல் இஸ்லாமிய மார்க்கம் எல்லோருக்கும் சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் அம்சத்தை இந்த நாங்கள் பார்க்க இருக்கின்ற செய்தியிலே எங்களுக்கு எதிர்பார்க்கின்றது, கூறி காட்டுகின்றது. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள், உமிர்னா அன் நுஹ்ரிஜல் ஹுய்யல யௌமல் ஈதைன், இரு பெருநாட்களுடைய தினங்களிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நாங்கள் ஏவப்பட்டோம். எவ்வாறு ஏவப்பட்டோம் என்றால், இந்த பெருநாளுடைய தொழுகைக்கு மாதவிடாய் பெண்களும் ஹைலுடைய காலத்திலும் அந்த பெண்களும் அவர்களும் வர வேண்டும் என்ற அந்த கட்டளையினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பிறப்பித்தார்கள். அவர்கள் வந்து திக்ருகளில் துஆக்களில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகின்ற இடத்திற்கு தொழுகின்ற பொழுது அந்த முசல்லாவை விட்டு தொழுமிடத்தை விட்டு சற்று அவர்கள் தூரமாகி இருக்க வேண்டும். இதனை தவிர்த்து வந்திருக்கவர்களுடன் அழகான முறையிலே பேசி அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த தக்பீர்களை சொல்லி திக்ருகளிலே ஈடுபட்டு துவாக்களிலே சேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாங்கள் இந்த செய்திகளில் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியினை அல்லாஹுடைய தூதர் மேலதிகமாக சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகின்றது தொடராக, யா ரசூலல்லாஹ் இஹ்தானா லைஸ லஹா ஜில்பாப், எங்களுடைய எங்களிடம் இருக்கின்ற ஒருவருக்கு ஜில்பாப் இல்லை என்றால், சரியான உடலை முழுமையாக மறைப்பதற்கான அந்த ஆடை இல்லை என்றால் என்ன செய்து கொள்வது, இவர்கள் திடலுக்கு எவ்வாறு வந்து கொள்வது என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதரிடம் கேட்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த யாருக்கு அந்த ஆடை இல்லையோ அந்த பெண்ணுடைய தோழியிடம் நண்பியிடம் அந்த ஆடையினை இரவலாக பெற்று அந்த அவர்களிடம் அந்த ஆடையினை பெற்று நீங்கள் தொழுகைக்காக திடலுக்கு வந்து கொள்ளுங்கள் என்ற செய்திகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே பெண்களுடைய விஷயத்திலே அல்லாஹுடைய தூதர் எந்த அளவு கரிசனையோடு இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸினூடாக புரிகின்றது. எனவே பெருநாளுடைய தினத்திலே யாரும் இப்படியான சந்தர்ப்பம் உள்ளவர்கள், இப்படியான விதிவிலக்குக்கு ஆளானவர்கள் தொழுகை தொழ முடியாது என்ற சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லோரோடும் சேர்ந்திருக்க வேண்டும், தனித்து வீடுகளிலே இருந்து விடக்கூடாது, அவர்களும் அந்த சந்தோஷத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வழிகாட்டலை எங்களுக்கு எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த செய்தியினை நாங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். திடலுக்கு அனைத்து பெண்களும் வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதையெல்லாம் தாண்டி நாங்கள் அதிகமாக இந்த பெருநாளுடைய தினங்களில் உறவுகளை, குடும்ப உறவுகளை பேணி நடக்க வேண்டும். உறவுகளோடு சேர்ந்து நடக்க வேண்டும். அவர்களை அதிகமாக தரிசித்து கொள்ள வேண்டும். இன்னும் மேலதிகமாக சொல்ல போனால் உறவுகளோடு ஒன்று கூடி சில ஆகமாக்கப்பட்ட விளையாட்டுகளை விளையாடி, இன்னும் ஆகமாக்கப்பட்ட போட்டிகளை நடாத்தி சிறுவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு பரிசளிப்பது, அவர்களுக்கு சந்தோஷமான வார்த்தைகளை கூறுவது, இது போன்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் கட்டாயம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய இந்த வழிகாட்டலை நாங்கள் முழுமையாக எடுத்து நடந்தாலும் கட்டாயம் பெருநாளுடைய தினங்களில் தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு பாது பாதுகாவலர்களும் பொறுப்புடன் நடக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு பெருநாளுடைய தினத்திலும் எங்களுக்கு கவலை ஏற்படுத்துகின்ற நிகழ்வுதான் எப்படியோ வீதி விபத்துக்களால் மரணம் ஏற்படுவதை இன்று வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு செய்தியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் முக்கியமான இடத்திலே இருப்பவர்களும் எவ்வளவுதான் வழிகாட்டல்களை, எவ்வளவுதான் அறிக்கைகளை, எவ்வளவுதான் அவர்களுக்கான வழிகாட்டலை செய்தாலும் அந்த வாலிபர்கள், இளைஞர்களாக இருக்கின்றவர்கள் அவர்களுடைய கவன இனத்தால் சரியான முறையிலே வீதிகளிலே கடைபிடிக்காமல் தனது பயணங்களை மேற்கொள்வதால், குறிப்பாக இந்த மோட்டார் மோட்டார் சைக்கிளிலே அதிக அதிவேகமாக சென்று இப்படியான விபத்துக்களை ஏற்படுத்தி மரணங்கள் ஏற்படுகின்ற அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு பெருநாட்களிலும் இந்த செய்திகளை நாங்கள் கேட்டு வருகின்றோம், கண்களினூடாக பார்த்து வருகின்றோம். எனவே இந்த நிகழ்வு தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறான ஒழுங்கீனமான செயற்பாடு இல்லாமலாக்கப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்பான சகோதரர்களே, நாங்கள் இவ்வாறான தவறான வழிகாட்டலின் மூலமாக, தவறான நடவடிக்கைகளின் மூலமாக மரணம் நிகழ்ந்துவிட்டால் அந்த உயிரினை திருப்பி எடுக்க முடியாது.
அந்த குடும்பத்தார் படுகின்ற அவஸ்தையினை, கவலையினை அவர்களுக்கு தீர்த்து வைக்க முடியாது. நாங்கள் பயணம் செல்லுகின்ற பொழுது, நாங்கள் இவ்வாறான ஒரு செயற்பாடை மேற்கொள்ளுகின்ற பொழுது தனக்கும் குழந்தைகள் இருக்கின்றது, தனக்கும் பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், தனக்கும் மனைவி மக்கள் இருக்கின்றார்கள் என்ற எண்ணங்களை எமது உள்ளங்களிலே பதித்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயங்களிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்க வேண்டும். தனது குழந்தையை இவ்வாறான ஒழுக்க சீர்கேட்டுக்குள் உள்ளாகாமல் நான் வளர்த்திருக்கின்றேனா, சாலிகான குழந்தையாக ஆக்கியிருக்கின்றேனா என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளும் யோசிக்க வேண்டும். தான் தான் பெற்றோர்களுக்கு துவா செய்கின்ற குழந்தையாக இருக்கின்றோமா அல்லது பெற்றோர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற குழந்தையாக இருக்கின்றோமா என்ற செய்திகளை ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு வாலிபர்களும் இளைஞர்களும் யோசித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நமக்கு மத்தியிலே நன்மைகளை ஏவி தீமைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் தீமைகளை கண்டுவிட்டால் கட்டாயமாக அதனை தடுப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டு கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அன்பான சகோதரர்களே, எங்களுக்கு அல் குர்ஆன் எத்தனையோ செய்திகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக எத்தனையோ விடயங்களை இது சம்பந்தமாக உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். சூரத்து சூரத்துல் அன்பியாவிலே தொண்ணூறாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக, அவர்களுடைய குடும்பம் சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு செய்தியினை எங்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். பல வருடங்களின் பிறகு, பல தியாகங்களின் பிறகு, பல காத்திருப்புகளுக்கு பிறகுதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றான். யஹ்யா என்னுகின்ற அந்த குழந்தையை கொடுக்கின்றான். அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, இன்னஹும் கானு யுசாரி ஊன ஃபில் ஹைராத், இந்த மூவரும் சேர்ந்து, அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவியும் இன்னும் அவர்களுடைய குழந்தையும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த நன்மைகளை செய்து கொள்வதிலே முந்தி அடித்துக் கொள்வார்கள். தான் நன்மையை செய்கின்றேன், தான் நன்மையை செய்கின்றேன் என்று முந்தி அடித்து கொண்டு நன்மைகளிலே போட்டி போடக்கூடியவர்களாக இவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியினை எல்லாம் எங்களுக்கு அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பெருநாளுடைய தினத்திலே சந்தோஷமான முறையிலே இந்த பெருநாளை கழித்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் வழிகாட்டாத இவ்வாறான செயல்களிலிருந்து நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வீதி ஒழுங்குகளை சரியான முறையிலே பேணி பயணங்கள் செல்லுகின்ற பொழுது எவ்வாறு ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டுமோ அந்த ஒழுங்குகளை பேணி நடந்து ஏனையவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காமல் உயிராபத்துக்கள் ஏற்படாமல் நல்ல முறையிலே அந்த ஒழுங்குகளை கடைபிடித்து ஒழுகக்கூடியவர்களாக எங்களை அல்லாஹ் தாலா மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த பெருநாளுடைய தினத்திலே வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுகின்ற, சந்தோஷமாக கழிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி வைப்பானாக. வாஹுரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.